இறந்த தாயை ஒருமுறை பார்த்து விடுவோம் என பதினான்கு ஆண்டுக்கு பிறகு தாயகம் வந்த போது பயங்கரவாத தடைச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜையான சங்கர் விடுதலை செய்யப்பட்டார். பிரித்தானிய பிரஜையான சங்கர் எல் டி டி இ மீளுருவாக்கத்திற்காக நிதி திரட்டி இலங்கைக்கு அனுப்பியதாக இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆம் ஆண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றில் குற்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதுடன் அவருக்கெதிராக பயணத்தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. பிரித்தானிய பிரஜையான விஜயசுந்தரம் சங்கர் தனது தாயாரின் இறுதிச்சடங்கில் கலந்து கொள்வதற்காக கடந்த நவம்பர் மாதம் முப்பது ஆம் திகதி இலங்கை வருகை தந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்ற புலனாய்வுப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு நேற்று கொழும்பு நீதவான் மன்றில் எடுத்தும் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சங்கர் சார்பில் ஆஜராகிய ஜனாதிபதி சட்டத்தரணி கே. வி. தவராசா தனது வாதத்தில் இந்த சந்தேக நபரை கைது செய்தமை சட்டரீதியற்ற கைது என்றும் இரண்டாயிரத்து ஒன்பது ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் பல நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் கைது செய்யப்பட்ட பொழுது இந்த சந்தேக நபரும் புலனாய்வுப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இவர் மீது எந்தக் குற்றச்சாட்டும் சுமந்த முடியாத நிலையில் விடுதலை செய்யப்பட்டார் என்றும் அதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்து ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு பயணமாகிய பின்னர் பிரித்தானிய பிரஜாவுரிமையும் பெற்றுக் கொண்டார். இலங்கை காவல்துறையினர் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் சந்தேக நபர் சங்கருக்கு எதிராக நிதி சேகரித்ததாக நீதிமன்றில் அறிக்கையை தாக்கல் செய்து விசாரணை செய்த போதிலும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை இவருக்கெதிராக பொலிஸ் விசாரணையில் நீதிமன்றில் எவ்வித சான்றுகளும் முன்வைக்கப்படவில்லை என்பதோடு சந்தேக நபர் எந்த குற்றத்தை புரிந்தார் என்பதை நீதிமன்றில் தாக்கல் செய்த அறிக்கைகளில் பொலிசார் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்பதையும் இரண்டாயிரத்து பத்து ஆம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை சந்தேக நபர் இலங்கைக்கு எந்த விஜயமும் மேற்கொண்டிருக்கவில்லை என்பதையும் நீதிமன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்ததுடன். மேலும் தனது வாதத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி கே. வி. தவராசா இவ்வாறான சட்டரீதியற்ற கைதுகளினால் புலப்பெயர் தமிழர்களின் வெளிநாட்டு முதலீடுகள் குறைவடைவதுடன் சுற்றுலாத்துறையிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதுடன் இது இலங்கை பொருளாதாரத்தில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என்பதனையும் நீதிமன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். பெற்றோருக்கு நிதி அனுப்புவது குற்றமா?
என்ற வாதத்தையும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி. தவராசா நீதிமன்றில் முன்வைத்ததை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபரை விடுதலை செய்தார்.